பையன் அவன் தான் கொஞ்சம் திருந்தணும்.
தேவன் எப்படி இருக்காப்ல?
குடிக்கிறான் பசங்களா கூட சேர்ந்து.
ஏம்மா நாம் ஏற்கனவே நான் வந்து ப்ரே பண்ணி அந்த லேடியை விட்டு வந்துட்டான் இல்லாமல் அப்புறம் என்ன கதை?
அவளை விட்டு வந்துட்டான்.
இன்னும் என்ன பண்ணுறான்?
குடிக்கிறான் பசங்களோட சேர்ந்துன்னு. அவன் 5 சவரம் கொடுன்னு கேட்டுக்கிறான். 5 சவரம்
குடிக்கிறானா மறுபடியும்?
குடிக்கிறான் பசங்களா கூட சேர்ந்துன்னு. ஒரு ரூபா கொடுக்கறதில்ல. சம்பாரிச்சு வேலைக்கு ஓடுது. ஆனால் எங்கே போய் என்ன சம்பாதிக்குது? ஒரு ரூபா கொடுக்கறதில்ல. இது மாதிரி கல்யாணம் பண்ணலான்னா என்ன வேலை செய்கிறான்னு கேட்குறாங்க. இது 5 சவரம் கொடு, 5 சவரம் கொடுன்னு கேட்டுன்னு ஒரே சண்டை.
எதுக்கு சேவறான் அவனுக்கு?
அவள் செலவு பண்ணாலாம் அங்கே. அவனும் அவளும் அவளும் அவனும் செலவு பண்ணுது.
அவ பண்ணாலாமா?
ஆனால் என்னான்னு சொல்கிறான், நீ வீடு கட்டுறதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறா.
ஸோ அதுக்கு
வீடு கட்டுறதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு
அந்த பொண்ணு கொடுத்தாலாமா இவகிட்ட?
இவங்ககிட்ட கொடுத்தேன்னு சொல்கிறா. அவன் என்னன்றான், நீ எப்போ கொடுத்த, நீ நானும் செலவு பண்ணோம், என் வண்டி போச்சு, என் காசு நான் ஒரு வருஷமாக வேலை செஞ்சு 18,000 டோல்கேட்டில் வேலை செஞ்சு கொடுத்தனே, அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான்.
ம்.
அது உண்மையாக புரியாமல் இருக்கிறேன் சாயப்பா. அவனை நீங்கள் தான் வாழ வைக்கணும். எவ்வளோவோ முயற்சி பண்ணுறீங்க நீங்கள், எவ்வளோ சாயப்பா எனக்காக எவ்வளோ.
ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டார் தம்பி. என்ன அடுத்து இது சின்னது, இதெல்லாம் ரொம்ப சின்னது. பணம் கேட்டால் கொடுக்காதீங்க, சரியா?
அதுதான் சண்டைக்கு என்ன வேணுன்னே கூப்பிட்றாங்க.
பணம் கேட்டால் கொடுக்காதீங்க, நகை கேட்டால் கொடுக்காதீங்க.
நாங்கள் போகும்போது வரும்போதெல்லாம் சிரிச்சு பேசுகிறாங்க அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்காரங்களாம்.
அதெல்லாம் பேசட்டுமா அந்த பொண்ணுக்கு?
வீடு கட்ட தான் கொடுத்தேன்னு ஒரே சொல்கிறாங்க சாயப்பா.
ஏம்மா அந்த பொண்ணும் அந்த பையனும் அந்த பொண்ணும் அந்த பையனும் ஏதோ ஒன்றா விரும்பி இருந்துட்டாங்க. அதோட முடிஞ்சிச்சு கதை. அவங்க வெளியில் வந்துட்டான் இல்லை பையன், வெளியே ஏற்றிட்டார் பாபா. இதுக்கு மேலே அவனுக்கு நல்லபடியாக திருந்த வச்சு குடிக்காமல் இருக்க வச்சு அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். அதானே உனக்கு தேவை, சரியா? நான் சாயம் மிருத்திக்கு தரேன், அதை வச்சுட்டு அவன் நல்லபடியாக இருப்பான், கவலைப்படாத, நல்லா வருவான். பெரிய கண்டத்துலேருந்து மீண்டுட்டான். அடுத்து சின்ன இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், வெளியே வந்துடுவான், தைரியமாக இரு.
அதுதான் அதுக்காக அவன் நகை அவன் மேல 2 சவரன் வச்சிருந்தேன்.
அம்மா இது வரையும் பைசா கொடுக்காதீங்கம்மா அவனுக்கு. பைசா கொடுத்தா ம்
பேரில் 2 சவரன் வச்சிருந்தேன் பாருங்க, அது மேலே போய் காசு வாங்கிட்டுருக்குறான் போல இருக்குது. அப்புறம் கூட வேலை செய்கிற பையன்கிட்ட 50,000 வாங்கிக்கிறான் டைல்ஸ் போடுறதுக்குன்னு. வாங்கி அவளாண்ட குத்தானா என்ன சொல்லு பண்ணானே தெரியல.
ம்
தான் எப்படியாவது அவனை திருத்தி இது பண்ணணும் சாயப்பா தான்.
சொல்லுங்கம்மா, சாய் பேசுகிறேன். ஷூட்டிங்கில் பேசிட்டு இருக்காங்க, ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு.
நீங்கள் தான் திருத்தி அவனை நல்லா வாழ வைக்கணும் சாயப்பா.
வேலை சாப்பிட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அவனுக்கு நீங்கள் தான் எவ்வளோ செஞ்சுருக்கிறீங்க, எனக்கு எவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்குது, எவ்வளோ சாயப்பா எனக்கு அற்புதம் செஞ்சுக்கிறாரு.
நல்லா நல்லா செய்வார், இதே செய்வார், கவலைப்படாதீங்க. தன் தம்பி கல்யாணம் பண்ணப்பா தானே?
கல்யாணம் பண்ண அவனுக்கு 26 வயசு
என்ன வயசு? சரியான நேரம், ஒரு வருஷத்தில் பண்ண முடியும், பாபா பண்ணுவார். நான் அதுக்காக ப்ரே பண்ணுறேன்.
தான்.
காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறேன். தேவன் தானே பேர், கரெக்டா? ம், நான் பண்ணுறேன்.
என் பேச்சு கேட்டு நடந்தால் போதும் சாயப்பா.
சாயப்பா. எவ்வளோ எனக்காக போராடுறீங்க சாயப்பா.
நான் பண்ணுறேம்மா, இதையும் பண்ணிடுறேன். இந்த வருஷத்தில் அந்த தம்பிக்கு கல்யாணம் நடக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, நகை கொடுக்காதீங்க, பணம் கொடுக்காதீங்க. அவன் உங்கள்கிட்ட
அவங்க அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. என்னன்றாங்க, ஒரு சிலர் போய் கேஸ் கொடுன்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் கேஸெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது ரெண்டு பேரும் சேர்ந்து, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சம்மதிச்சு தானே ஒன்றா இருந்தாங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகட்டும், இவனுக்கு கல்யாணம்.
அவ புருஷன்
யாரோட புருஷன்? இவனை வந்து கேட்குறானா? அப்போ அவன் என்ன பண்ணியிருந்தானா?
தான் அவன் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான்.
அவன் என்ன பண்ணியிருந்தான் அப்போ?
கொடுத்தது எங்கே
அவன் புருஷன், அவளோட புருஷன் என்ன பண்ணியிருந்தான்? அப்போ அவன்கிட்ட பணம் கேட்குறானாக்கா அவன் என்ன ஆளப்பா?
அதுதான் என்னத்த சொல்கிறது.
ஏம்மா? ஆ ஆ
அதுவும் சொல்கிறானா, இன்னும் 3 சவரன் போடு போடு அவன் மேலேயே போடுன்றான்.
ம்
என் காசை ஏமாற்றி துண்டுறதுக்காக இப்படி பண்ணுறாங்க. இப்போ இதுவும் என்ன பண்ணுது, என் கையில் இருக்கிற காசு எதுனா ஒன்று சுரண்டி எடுத்துன்னு போய் ஆளாண்ட கொடுக்கலான்னு பார்க்குதாட்டுங்குது. கொடுத்துடலான்னு பயந்துக்குன்னு அசிங்கப்பட்டுக்குன்னு.
பயம் வேணாம், வர சொல்லு அந்த தம்பியை.
ஆனால் வரமாட்டானே, வாடாண்ணா வரவே மாட்றாங்கோ. என்ன சொல்கிறது
நான் பாபா மூலியமாக பார்ப்பேன், சட்டம் மூலியமாக பார்ப்பேன். பயப்படாத சொல்லுங்க. அவன் கல்யாணம் பண்ணி வச்சிருவான் இந்த வருஷம்.
சாயப்பா. நன்றி.
சரியா? இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிடுவோம். தேவனுக்கு நல்ல நல்ல பொண்ணு கிடைப்பா. உனக்கு அந்த பொண்ணு வந்து அவனை கட்டுப்படுத்தி உன்னை அன்பு அன்பு கொடுப்பா அவனுக்கு. சரியா? சரி சரி, நல்ல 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 உனக்கு அன்பு கொடுப்பா, நல்ல மகளை மாதிரி கொடுப்பா. அவனை திருத்துவா அந்த பொண்ணு வந்து. பயப்படாது. அவனுக்கு ஆரோக்கியத்தையும் ஒரு பொறுப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பா அந்த பொண்ணு. குடும்பத்துக்கு ஒரு குலவிளக்காக வருவா. பயப்படாது. என்ன உதி எடுப்பா, உதி கொடு. இதோ வரேன், இதோ வரேன். நான் வந்து சாய் மிருத்திக்கு மேலே இருக்குது, அதை எடுத்து சாய் மிருத்திக்கு மேலே அது ரெண்டு டப்பா எடுத்து சொல்லு. ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய பிள்ளை உன்னுடைய பேர பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய குடும்பம் உன்னுடைய குடும்பம், இந்த பிள்ளையினுடைய இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இரக்கமும் உன்னுடையது. ஆகவே இந்த பிள்ளை எப்பொழுதும் நல்ல கௌரவமாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல ஐஸ்வர்யமாகவும் பிள்ளையோடு எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து இந்த பிள்ளை சொல்லப்படுகின்ற இந்த சொற்களையெல்லாம் கேட்டு இந்த பிள்ளை ஒழுக்கமாக பாதுகாப்பாக கௌரவமாக நடந்து கொண்டு இந்த பிள்ளைக்கு நல்ல குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறப்பாகவும் சீராகவும் பொறுப்பாகவும் நல்ல மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமான ஒரு பிள்ளையாக இந்த பிள்ளையோடு எப்பொழுதும் ஒப்புரவாகவும் ஒற்றுமையாகவும் இருந்து இந்த பிள்ளைக்கு நிம்மதியை கொடுத்து இந்த பிள்ளைக்கு நல்லதொரு ஏற்றத்தை கொடுத்து இந்த பிள்ளையோடு எப்பொழுதும் உன்னோடு துணையோடு எப்பொழுதும் இந்த பிள்ளை வெற்றிகரமான, நிம்மதியான, அமைதியான, ஆரோக்கியமான எதிர்கால வாழ்க்கையை வாழ வாழ்த்துகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஜெய் சாய்ராம். இந்த ரெண்டு சாய் மிருத்திகை அப்படின்னா அது வந்து பாபாவுடைய மருந்து. அது குடிக்கிறவங்கள குடிக்காத மாத்துறது, சரியா? அப்புறம் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதையும் தாண்டி மனசுக்கு வந்து
வயிறு வலி சொல்கிறான் சார். எப்போ
அதுதான் அவர் பாபாவுடைய மருந்து. அது பாபாவுடைய பிரசாதம். அதில் என்னென்ன கலந்துருக்கு தெரியுமா? உதி, அப்புறம் சீரடி உதி, அப்புறம் ஒரு சில மூலிகை மருந்துகள், இதெல்லாம் கலந்து குடிக்காமல் இருக்கிறதுக்காக. அதை கொடுத்து பாருங்கள். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தண்ணியில் இருக்கட்டும்மா, அவங்ககிட்டே கொடுத்துருங்க. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு சுட தண்ணியோ பச்சை தண்ணியோ வழக்கமாக என்ன செய்வாரோ அந்த தண்ணி அதில் ஒரு சிட்டிகை போட்டு இதை குடிச்சின்னு வர சொல்லுங்கள். அவர் இதை குடிச்சின்னா அதை குடிக்க மாட்டார். எத்தனை பேர் ஆயிரக்கணக்கில் மாறி இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் மாறி இருக்கிறாங்க,
சாயப்பா இது
மாற்றிருக்காரு ஆயிரக்கணக்கில்.
வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, சாப்பிட முடியல, எதுவுமே சாப்பிட முடியலன்னு இது பண்ணுதுங்க.
ஏம்மா அவன் ரொம்ப குடிச்சிருக்கான், ரொம்ப குடிச்சிருக்கான், ஒழுக்கம் தவறி நடந்திருக்கான். இதனால் அவனுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப பாதிச்சிச்சு, அவனுக்கு உடம்பு பாதிச்சு. இதுலேருந்து மீண்டு வருவான். வயசு கம்மி இல்லை, அதனால் சரியாயிடுவான். புதி இருக்குது வந்து இதிலே போட்டு பாருங்க, இதுலேயே சாய் பிரசாதம், சாய் மிருத்திகை அப்படின்னு போட்டிருக்கு.